Hello active traders, நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் INVESTING பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் The Active Trader Club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் R Harish dot காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா கொரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இன்வெஸ்டர்ஸு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து செய்யும்போது அதில் நூற்றுக்கணக்கான ரேஷியோஸ் இருக்குது. நிறைய ரேஷியோஸ் இருக்கும். அந்த ரேஷியோஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு ரிசல்ட்டுக்கு வரணும் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஹெக்டிக் டாஸ்க்காக இருக்கும். அப்போது ஒரு டாப் டவுன் அப்ரோச்சை விட ஒரு பாட்டம் அப் அப்ரோச் மாதிரி ஒரு சின்ன யூனிவர்ஸை ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மெட்ரிக்கை யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே போயிட்டு நம்ம மற்ற ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்குறது நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு Metric என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் ரிட்டர்ன்ஸை கால்குலேட் பண்ணும்போது return on asset, return on equity, return on capital employed இந்த மாதிரி மெட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெட்ரிக்ஸில் எந்த ஒரு Metric மட்டுமே நம்ம பார்த்தா போதும், அதுவே நமக்கு ஒரு குவாலிட்டி கம்பெனியை கண்டுபிடிச்சி கொடுத்துரும். அந்த குவாலிட்டி கம்பெனியில் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம NSEயில் மட்டும் ரெண்டாயிரம் ஸ்டாக்குக்கு மேலே லிஸ்ட் ஆகிருக்கு, BSEயில் ஒரு நாலாயிரம் ஸ்டாக்குக்கு மேலே இருக்குது. நம்ம ஃபண்டமெண்டல்ஸில் டாப் டவுன்லேருந்து இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரால் அவ்வளோ ஈஸியாக ஒரு சின்ன ஒரு யூனிவர்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு மெட்ரிக்கு இது கரெக்டாக இருக்கா அப்படின்னா அந்த கம்பெனியோட near term and long term growth prospective கரெக்டாக இருக்குது, அது ஒரு குவாலிட்டியான கம்பெனி அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றது ரெட் ஃப்ளாக்ஸு, மேனேஜ்மெண்ட்டோட இது என்ன, இன்ஸ்டியூஷனோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செக் பண்ணும்போது ஈஸியாக நம்மளால் ஒரு நல்ல ஒரு கம்பெனியை டஸ்ட்லேருந்து கோல்டை செப்பரேட் பண்ணுற மாதிரி செப்பரேட் பண்ணி எடுத்துட முடியும். ஸோ அந்த Metric என்னங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த ரிட்டர்ன் மெட்ரிக்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு அப்படிங்கிறது earnings before interest and tax.
இன்ட்ரெஸ்ட் டேக்ஸ் கட்டுறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஏர்னிங்ஸ் இருக்குது, அதை equity plus டெப்ட், டோட்டல் ஈக்விட்டி வேல்யூ எவ்வளோ ப்ளஸ் டெப்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கூட் ஆட் பண்ணி அதை டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ வருதோ அதுதான் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. இது பர்சன்டேஜ் டேர்ம்ஸில் நம்ம வந்து ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது இந்த இடத்துல டெப்ட்டை வந்து நம்ம விட்டுறோம். ஒன்லி ஈக்விட்டி நெட் ப்ராஃபிட்டை ஈக்விட்டியால் டிவைட் பண்ணி என்ன வருதோ அப்படிங்கிறது தான் நம்ம ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படின்னு சொல்கிறோம். ரிட்டர்ன் ஆன் அசட்ஸ் அப்படிங்கிறது டோட்டல் அசட்ஸால் டிவைட் பண்ணுறோம். நெட் ப்ராஃபிட்டை இங்கே ஈக்விட்டியால் டிவைட் பண்ண மாதிரி இங்கே அசட்ஸால் டிவைட் பண்ணுறோம். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்விட்டியில் நம்ம டெப்ட் பேராமீட்டரை விட்டுறோம். அப்போ டெப்ட் பேராமீட்டரை விட்டுறோம் அப்படின்னாக்கா ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி இங்கே இல்லை. ஏன்னா ஈக்விட்டியில் ஈக்விட்டி ஷேர் ஹோல்டருக்கு நெட் ப்ராஃபிட்டை இருக்கிற ஈக்விட்டியெல்லாம் டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் டெப்ட் சர்விங்லாம் அவங்களால பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. அப்போது நம்ம கேபிட்டல் அலோகேஷனும் ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சியும் நல்லா இருக்கான்னு பார்க்கணுன்னா ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆர்ஓசியை தான் நம்ம மேஜராக பார்க்கணும். அதேமாதிரி ரிட்டர்ன் ஆன் அசட்டுங்கிறதும் எல்லா செக்மெண்ட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அசட் அதிகமாக இருக்க செக்மெண்ட்டில் இதை யூஸ் பண்ணலாம். அசட் கம்மியாக இருக்கக்கூடிய சர்வீஸ் கம்பெனிஸு, ஐடிஸு, இந்த பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் இதுக்கெலாம் ரிசர்ட் ரிட்டர்ன் ஆன் அசட்டை நம்ம யூஸ் பண்ண முடியாது. கேபிட்டல் இன்டென்சிவ் கம்பெனிஸில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ரிட்டர்ன் ஆன் அசட்டை யூஸ் பண்ண முடியும். அப்போ யூனிவர்சலாக more than eighty five to ninety percent கம்பெனிஸ்க்கு ஒரே மெட்ரிக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ஆர்ஓசிஇ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு லெவல். அப்போ ஆர்ஓசிஇ பாருங்கள், இங்கே capital intensive manufacturing, cement, steel, telecom இது எல்லாத்துக்குமே ஆர்ஓசிஇ இதாகும். ஐடி சர்வீசஸ்க்கு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, ஏன்னா இங்கே வந்து அசட் கம்மியாக இருக்குது. பேங்க் என்பிஎஃப்சிக்கு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி யூஸ் பண்ணலாம். Real estate infrastructure, retail, F M C G, utility companies இது எல்லாமே பாருங்கள் மோஸ்ட்லி இருக்கக்கூடிய இதில் லாங் டேர்ம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் செக்டார்ஸ் எல்லாமே ஆர்ஓசிஇ வேல்யூவேஷன் கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஒரே பாயிண்ட்டாக ஆர்ஓசிஏவே நம்ம ஒரு வேல்யூவேஷனாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆர்ஓசிஇ எவ்வளோ இருக்கணும்? அப்போ நார்மல் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் டேர்ம்ஸில் ஆர்ஓசிஇ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே இருந்ததுன்னா அதை எக்ஸலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெறும் ஆர்ஓசியை மட்டும் இப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிவிடுவோம். ஏன்னா ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்ட்னா இந்த கேபிட்டலில் ஈக்விட்டி இருக்குது, ஈக்விட்டியில் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் இருக்கலாம், வேறு ஏதாவது டைப் ஆஃப் அந்த ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நம்ம சர்டைன் ரிட்டர்ன்ஸ், ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். அதை வந்து நம்ம காஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த கேபிட்டல் ரைஸ் பண்ணதுக்கான செலவு நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதே மாதிரி டெப்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சர்டைன் பர்சன்டேஜில் நம்ம டெப்டை ரைஸ் பண்ணியிருப்போம். ஒம்பது பர்சன்டில், பத்து பர்சன்டில், பதிமூணு பர்சன்ட்டில், சர்டைன் கேசஸில் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு, பிஸ்னஸ் லோன்னா எயிட்டீன் பர்சன்ட்லாம் கொடுத்து கூட நம்ம டெப்ட் ரைஸ் பண்ணியிருப்போம். அந்த காஸ்ட்டுங்கிறது இதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. அப்போது டோட்டல் ரிட்டர்னில் இந்த ரிட்டனுக்கு ரைஸ் பண்ண அந்த கேபிட்டல் அண்ட் டெப்ட்டுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன் இன் பேக் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது கரெக்டாக நம்ம இதில் சப்ட்ராக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டான ஒரு ஆர்ஓசிஇ ஃபிகர் வந்து கிடைக்கும். So R O C E greater than twenty இருந்தால் எனஃப் ஆனால் கிடையாது. அதை அந்த ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், செலவு பண்ணணும், இன்ட்ரெஸ்டாவோ ப்ரிஃபரன்ஸோட ப்ரிஃபரன்ஸ் ஷேரோட டிவிடெண்ட்டாவோ அல்லது வேறு ஏதாவது மோட்லேயோ டிபெஞ்சர்ஸாவோ ஏதோ ஒரு மோடில் நான் இந்த கேபிட்டலுக்கு சர்டைன் ரிட்டர்ன்ஸை வந்து அந்த இன்வெஸ்டர் கொடுக்குறேன் அப்படின்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் வருது ஆனுவலி, அதை இதிலேருந்து நீங்கள் சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கிளியர் ஃபிகர் கிடைக்கும். அப்போது கரெக்டான எஃபிஷியண்ட்டாக பார்க்கணும் அப்படின்னாக்கா ஆர்ஓசிஇ மைனஸ் டபிள்யூஏசிசி இதுதான் அந்த நம்ம செலவு பண்ணுறது. இதை டெக்னிக்கல் டேர்ம்ஸில் weighted average cost of capital அப்படின்னு சொல்லுவாங்க. கேபிட்டலுக்கான செலவு ஆவரேஜாக எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது ஹையர் எஃபிஷியன்சி எந்த கம்பெனி வருதோ அதுதான் பெஸ்ட்டு. அப்போது நம்ம இதை எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னா வெயிட்டட் ஆவரேஜ் காஸ்ட் ஆஃப் கேபிட்டலோட பெஞ்ச் மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆவரேஜாக eighty six percent of the companies ஃபினான்ஸுக்கு financial செக்டருக்கு நமக்கு வராதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதை எக்ஸ்க்ளூட் பண்ணி eighty six percent of the கம்பெனிக்கு weighted average cost of capital thirteen point five வருது. இது வந்து ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டு. அதே மாதிரி சும்மா இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் நம்ம பார்க்கணுன்னாக்கா ஸ்டேட் பேங்கோடது பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் வருது, இந்தியன் பேங்க் வந்து twelve point four to fifteen point eight வருது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நைன் பர்சன்ட் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் கூட இந்த காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் போயிட்டுருக்கும். ஸோ அப்போ அந்த கம்பெனியோட காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை வந்து மைனஸ் பண்ணணும். இப்போ இதுலேயுமே ஒரு காமன் ஃபிகருக்கு வரணும் அப்படின்னாக்கா எப்படி நம்ம ஆர்ஓசிஇ கிரேட்டர் தேன் டுவெண்ட்டிங்கிறது பெஸ்ட்டுன்னு நம்ம சொன்னோமோ அந்த மாதிரி weighted average cost of capital தேர்ட்டின்னு நம்ம ஒரு ஃபிகராக வச்சுக்கலாம். இப்போ இதை தேர்ட்டின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு இதில் போனாலும் ஸ்க்ரீனரில் போகிறீங்க இல்லை உங்கள் ரிசர்ச்சில் எங்கே போனாலும் அந்த கம்பெனியோட R O C return on capital employed எவ்வளோன்னு பாருங்கள், மைனஸ் தேர்ட்டின் போடுங்க. இதில் வர எக்ஸ் டிஃப்ரென்ஸ் ஃபிகர் தான் எக்கனாமிக் வேல்யூ ஆடட்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக் வேல்யூ வேல்யூ ஆடட்னா அந்த கம்பெனி எந்த அளவுக்கு வேல்யூ அடிஷன் கொடுக்குது, இந்த வருஷத்தில் எந்த அளவுக்கு வேல்யூ எக்கனாமிக் வேல்யூ அந்த டோட்டல் மார்க்கெட் கேப்க்கு ஆட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஆர்ஓசிஇ மைனஸ் இந்த தேர்ட்டின் அப்படிங்கிற ஃபிகர். அதாவது weighted average cost of capital நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு சிங்கிள் ஃபிகர். இதை நீங்கள் மைனஸ் பண்ணி பார்க்கும்போது இப்போ ஒரு நீங்கள் ரெண்டு கம்பெனியை வந்து அனலைஸ் பண்ணுறீங்க பேர் குரூப்பில், ரெண்டு கம்பெனியோட ஆர்ஓசியும் எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்கிட்டு மைனஸ் தேர்ட்டின் போட்டிங்கன்னா எதில் அதிகமாக வருதோ அந்த கம்பெனி தான் அதிகமான வேல்யூ வந்து ஆட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து க்ரோத்துக்கான இது கிடையாது, இது வந்து குவாலிட்டிக்கான டெஸ்ட்டு. அப்போது இது குவாலிட்டியையும் கேபிட்டல் எஃபிஷியன்சியும் சொல்லிடும். அப்போது இதில் எது ஹையராக இருக்கோ அது பெட்டர் அப்படிங்கிறதுனால இதைப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது உங்கள் கையில் குவாலிட்டியான கம்பெனி, அதே மாதிரி அவங்க ரைஸ் பண்ணுற ஃபண்டை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. கேபிட்டல் எஃபிஷியன்சிங்கிறது அதுதான், அவங்க பப்ளிக்லேருந்து ஃபண்டு வாங்கிட்டாங்க, அதை கரெக்டான யூசேஜ் பண்ணணும், அதுதானே நல்ல கம்பெனி. அப்போது கேபிட்டல் எஃபிஷியண்ட்டாக இருக்காங்க, கரெக்டான குவாலிட்டியாக இருக்காங்க, அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப்பு எக்கனாமிக் வேல்யூவும் கன்சிஸ்டண்ட்டாக ஆட் பண்ணுறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது பியர் குரூப்போட கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களோட அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கம்பெனி வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஃப்யூச்சரில் க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவலுக்கு இதை எடுத்துக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு இன்வெஸ்டராக இந்த ஆர்ஓசிஇ மைனஸ் தேர்ட்டீன் வேல்யூ நீங்கள் அனலைஸ் பண்ணியிருக்க செக்டாரில் எதுக்கு அதிகமாக இருக்குது, அதில் எந்த கம்பெனி கன்சிஸ்டண்ட்டாக இந்த லெவல்லையே மெயின்டைன் பண்ணிட்டு வருது அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத்தை காட்டுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதை மட்டும் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் வாட்ச் லிஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக அதுலேருந்து ஒரு பெஸ்ட் ஆஃப் the best கம்பெனியை செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஆர்ஓசிஇ தான் பெஸ்ட்டாக, இதை விட இன்னும் பெஸ்ட் Metric ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குது. இந்த ஆர்ஓசிங்கிறது ஒரு கும்கி யானை அப்படின்னாக்கா கொம்பன் யானை ஒன்று இருக்குது, அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. அதுவுமே ஆறில் தான் ஆரம்பிக்கும். ஸோ ஆர்ஓசிஇ மாதிரி ஆறில் தான் ஆரம்பிக்கும். அந்த Metric என்னன்னு பாருங்கள். அந்த மெட்ரிக்கை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகக்கூடிய கம்பெனி என்ன, அதாவது கேப் குவாலிட்டியும் இருக்குது, கேபிட்டல் எஃபிஷியன்சியும் இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக க்ரோவும் ஆகும் இந்த கம்பெனிங்கிறத ஒரே மெட்ரிக்கில் நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வைங்க. அடுத்த வீடியோவில் அந்த மெட்ரிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.